வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சரத்குமார் பேசுறேன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எஸ்ஐபி ஸ்கீம், ஒரு சிறு சேமிப்பு வீட்டு மனை வழங்கும் திட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம Thanigai estate and construction launch பண்ணியிருக்காங்க. நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனந்தா ஃபேமிலி பேக் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாகவே தரும். ஸோ இப்போ மந்த்லி நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் EMI கட்டுறீங்க. ஸோ நீங்கள் ஒரு EMI கட்டும் போதே உங்களுக்கு இதை போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கிடைச்சா நல்லா தானே இருக்கும். ஸோ அதை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர், இதை போல் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்க வரவங்களுக்கு கிடைச்சா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஸோ நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த பிளானை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு மனைக்காக பேமெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுற இரண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் சில்வர் காயின் இப்போ இருக்க ரேட்டு படி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் மதிப்புள்ள ஒரு சில்வர் காயின் உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five thousand five hundred rupees குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். அது டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கும் உங்கள் கூப்பன் போடப்படும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூப்பன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு மேலே போகணும்னா அந்த கூப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து போடுவாங்க. சரிங்களா? ஸோ வீட்டு மனை எப்படி வாங்குறது? சரிங்களா? வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுற இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை வரும்போது நீங்கள் வீட்டு மனை வாங்கிக்கலாம். சரிங்களா? நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனை ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா, அதாவது கால் கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாயில இருந்து கால் கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வரையும் நம்ம கிட்ட லேண்ட் இருக்கு. வீடு வேணும்னா வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். வாங்க இந்த குழுக்களை பார்க்கலாம். ஐநூறு ரூபாய் குழுக்களோட டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்திருக்காங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் யார் யார் இருக்காங்களோ ஸோ அவங்க இந்த மீட்டிங் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டோக்கனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துடணும். ஸோ டோட்டலாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கிட்டு ஒரு சின்ன குழந்தைங்க, ஸோ இல்லைன்னா பெரிய எங்கள் சீனியர் மார்க்கெட்டரை வச்சு இந்த குழுக்களில் அந்த ப்ரைஸ் எடுக்கும். குழுக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ என்ன ஆக போகுதுன்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஆறுதல் பரிசு, அதாவது நீங்க பார்ட்டிசிபேட் இல்லாதவங்களுக்கு இது என்னது இது? ஆறு ஹாட் பாக்ஸ் பரிசு வந்துட்டு யாருக்கு போகிறதோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். நீங்க போயிட்டு மேலே வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க, பசங்க மேலே வாங்க, அப்படியே மேலே வாங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கு போகிறதோ பார்க்க போறோம். மொத்தம் எத்தனை பரிசு சார்? மொத்தம் பரிசு பத்து பரிசு. ஃபர்ஸ்ட் யாருக்கு போகுதுன்னு பாருங்க. பரிசு வந்து மீட்டிங் முடிச்சு போறப்ப வாங்கிக்கலாம். டோக்கன் நம்பர் ஐம்பத்தி ஆறு யாரு? ரைட், பேர் சார்? வினோத் சார். வினோத் சார் யார் நோட் பண்றா? என்ன பண்ணலாமா? ஐம்பத்தி ஆறு. ரைட், அடுத்தது எண்பத்தி அஞ்சு, எயிட்டி ஃபைவ். யார் சார் எயிட்டி ஃபைவ்? ரைட், சரண்யா மேடமா?
உட்காந்தா எல்லாம் இன்னும் எல்லாருக்கும் இதாகும்.
ஓகே, சரண்யா மேடம் முப்பத்தி நாலு.
வேணாம்.
டப்பு டப்புன்னு ஆளு டக்கு டக்கு டக்குன்னு. நாற்பது, நாற்பது. ஓகே, ரைட். முப்பத்தி மூணு, டபுள் த்ரீ. ரைட். பதினொன்னு, லெவன். Okay sir. முப்பத்தி மூணு சந்தோஷ்குமார் சார். ஆ, எத்தனை சார் எடுத்துக்கோ? ஆறு எடுத்தாச்சு. அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு யார் சார்? இன்னும் யாருக்கு நம்பரே தெரியாம வச்சிருக்கீங்களா? ஆ, ஓகே மேடம். முப்பத்தி அஞ்சு, தேர்ட்டி ஃபைவ். Super sir. Right. இது எத்தனை சார்? ரெண்டு. எட்டு பேர் எடுத்துக்கோ சார் இது வரைக்கும். எயிட்டி எயிட், எண்பத்தி எட்டு, எண்பத்தி எட்டு யாரு? Right, okay. எண்பத்தி நாலு, எயிட்டி ஃபோர், எயிட்டி ஃபோர் யார் சார்? ஆ, ஓகே, ரைட் ரைட். இப்போ பத்து டோக்கன் வந்துருச்சு. இது எல்லாமே வந்து ஹாட் பாக்ஸ் உரிய டோக்கன். இது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தபடியா முக்கியமான பரிசு, அதாவது ஹாட் பாக்ஸ் பரிசு வந்து இங்க இருக்கவங்க மட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. இங்க வர்றதுனால அவங்க ஏதாவது சென்றடையணும், ஏதாவது பண்றது. அடுத்தது ரொம்ப முக்கியமான பரிசு என்னன்னா, என்ன சார் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் பரிசா போடுறது மாசம் குக்கர், பிரஷர் பிரஷர் குக்கர் சின்னது நமக்கு அது சம்மந்தம் கிடையாது. இது நார்மல் குக்கர் தான். நம்ம இப்ப எடுத்துருவோம். மொத்தம் எத்தனை பேர்? எத்தனை? எட்நூறு பேர் சார் டோட்டலா. எட்நூறு பேர். அதுல எட்டு பிரஷர் குக்கர், நூறு நூறு பேருக்கு. உங்களுக்கு தெரியும், வார வாரம் மா- மாசம் மாசம் வரவங்களுக்கு தெரியும். நூறு நூறு பேர்ல ஒரு ஆளுக்கு போகும். அது யாருன்னு பார்த்துருவோமா? ரைட், எங்க சார் அந்த அந்த இது எங்க இருக்கு?
ஆ ஓகே, இதுல ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் கூப்பன் டோக்கன் இருக்கு. ரைட்டா? யார் யார் எடுக்கிறா? யார் யார் எடுக்கிறா? நீங்க எடுக்கிறீங்களா? வாங்க, மேல வாங்க. வாப்பா, நீங்க வா. ஆ ரைட். நம்ம ரைட், நம்ம சீனியர்ஸ் எல்லாம் இன்னைக்கு மீட்டிங், எஸ்ஐபி மீட்டிங் பொதுவாக வந்து குழுக்கள் இருக்கவங்க வருவோம். நம்ம சீனியர்ஸ் நீங்க வந்து சீனியர்ஸ் எல்லாம் மேடைக்கு வரும். புஷ்பா மேடம், பென்னி சார் எல்லாம் தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேல வந்து நம்ம நிறுவனத்துல டிராவல் பண்றாங்க. அவங்கள வச்சு எடுப்போம். இந்த மூணு பேர் வந்து, இந்த ரெண்டு பேர் வந்து நம்ம ரெண்டு பேரை வச்சு எடுத்துட்டு பாக்கியை வந்து சீனியர்ஸ் எடுப்போம். ரைட்டா? இப்போ ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கிறதா ஒரு ஆளுக்கு போக போகுது. யாருன்னு பார்ப்போம். இங்க இருக்கவங்களுக்கு இருந்தா நல்லா இருக்கும். பத்தொன்பது, நைன்டீன். சார் சார் உங்களுக்கு விழுந்த வரைக்கும் சந்தோஷம் சார். ரைட், நைன்டீன் ஓகேவா? என்ன இது இப்போ வந்து சாரி சொல்ல மறந்தேன் பாருங்க. நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறுக்குள்ள, ரைட்டா? நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறுக்குள்ள நூத்தி அறுபத்தி ஆறு யாரும் இருக்கீங்களா? நூத்தி அறுபத்தி ஆறு இருக்கீங்களா? One sixty six. யார் நூத்தி அறுபத்தி ஆறு? எல்ஐசி செல்வம் சார் டீம்ல ராதிகா மேடம் கஸ்டமர் விழுந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது வந்து எந்த எது சார் பண்ணும்? இருநூத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு வரைக்கும்.
இரநூத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு.
நீங்க எங்கப்பா? வாங்க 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 சார், பெண்ணி சார் வாங்க. இருநூத்தி ஒண்ணு முந்நூறு வரைக்கும் senior super senior madam Pushpa madam எடுக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க மேடம்.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு, டூ ஃபார்ட்டி செவன். யார் அதிர்ஷ்டசாலி?
யார்? யுவன் சார். மேடம் தியாகராஜ சார் டீம்ல இருந்து யுவன் சாய்.
ஏழு.
ஓகே, தியாகராஜ ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பார் இன்னைக்கு. அதனால ரைட். அடுத்தது எது சார் பார்க்கணும்? முந்நூறுல இருந்து நானூறுக்குள்ள super senior sir Benny sir இருப்பாங்க. நீங்க
முன்னூத்தி ஐம்பத்தி மூணு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு அதிர்ஷ்டசாலி யாருங்க? வாங்க மேடைக்கு. முன்னூத்தி ஐம்பத்தி மூணு.
Charles sir, Charles sir Thangamani sir டீம்ல சார்லஸ் சார் வந்திருக்கு. ரைட். அடுத்தது நானூறுல இருந்து ஐநூறுக்குள்ள ராஜசேகர் சார் எடுக்க போறாங்க.
Four twenty three, நானூற்றி இருபத்தி மூணு.
நானூத்தி இருபத்தி மூணு யார் சார்? பாக்கியலட்சுமி, பாக்கியலட்சுமி மேடம் கொடுத்து முத்துவீரலட்சுமி மேடம் டீம்ல இருந்து. அடுத்தது வந்துட்டு ஐநூறுல இருந்து ஆறுநூறு. ரைட்டா? நீங்க எடுத்துக்கலப்பா? நீங்க எல்லாம் எடுத்தீங்க. யார் எடுக்கல இன்னும்? அந்த மூணு பேர் எடுக்கல. நீங்க நிறைய எடுக்கலப்பா.
வாங்க. ஐநூறுல இருந்து அறுநூறு ரைட்டா? உன் பேர் என்னப்பா? எஸ் தீபக் சார் யார் எடுக்கிறாருன்னா ஐநூத்தி எண்பத்தி ஏழு. யார் மேடம்? Five eighty seven. அடுத்து அறுநூறுல இருந்து எழுநூறு. ரைட். உன் பேர் என்னப்பா? ராகேஷ். அறுநூத்தி அறுபத்தி ஏழு, சிக்ஸ் சிக்ஸ்டி செவன். யார் மேடம்? கே ரமேஷ் சார் டீம்ல இருந்து அபிதா தேவி மேடம். ஏழுநூறு டு எட்நூறு லாஸ்ட் இது யாருக்கு போகுது பார்ப்போம். உங்க பேர் என்னப்பா? வேற சொல்ல மாட்டோம். ஆண்டனி, ஆண்டனி யாருக்கு? மார்க் ஆண்டனி யாருக்கு அனுப்பிக்கிறேன்னா அவர் வெறும் ஆண்டனி தான். அவங்க அப்பா அம்மா பதில் அப்புறம் பையன் பேர் மாத்தி சொல்லிட்டேன். Seven seventy five, seven seventy five யார்? யார் மேடம்? பத்மாவதி. யார் care of? Padmavathi madam, Scindia madam care of. எல்லா எல்லாத்துக்கும் பெரிய கைது தரலாம். ஜெயிச்சவர்கள் எல்லாத்துக்கும். பரிசு வந்துட்டு போறப்பதான் வாங்க முடியும்.
ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பிரைஸ் பெறும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு இப்போ பிரைஸ் வழங்கப்படும். ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அதிர்ஷ்டசாலிகளுக்கு இந்த பிரைஸ் வழங்கப்படும். வெற்றி பெற்ற நபர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. பாருங்கள்.
புதுசாக ஸ்டேட் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கோம். ஸோ இது வந்து மெயின் ரோட்டில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணி செகண்ட் ஃபேஸ் டூ ஐநூற்றி ரெண்டு ரூபாய்க்கு சோல்ட் அவுட் பண்ணி இப்போ ஃபேஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். ஸோ அதோட சைட் லான்ச் டிஸ்கவுண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கோல்டு காயின் கொடுக்குறோம். ஒன் மந்தில் ஃபுல் கேஷ் பண்ணுற கஸ்டமருக்கு. ஸோ அதோட பேம்ப்ளெட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ கஸ்டமர்ஸ் அண்ட் மார்க்கெட்டர்ஸ் எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ சைட்டை பார்க்குறதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கட்டுற ஸ்கீமுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ என்னோடய நேம் சரத்குமார். இது வந்து Sarath Thanigai estate channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் பார்க்க முடியும். நம்மளுடைய சேனலில் இந்த மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுற உங்களுக்கு லக்கி ப்ரைஸ் வந்து இது பண்ணுற எல்லா அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த் ஆன் மந்த் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு லைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். எந்த ஒரு கட்டிங்கும் இல்லாமல் உங்களுக்கு லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அங்கே என்ன பேசுகிறாங்களோ ஸோ அதை டைரெக்டாக கேட்குற மாதிரி தான் இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இயர்ஸாக இருக்குது சென்னையில். ஸோ இதோட மெயின் கான்செப்ட் என்னென்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருக்கணும். ஒரு சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சென்டர்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருதுன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மட்டும்தான் சொல்லி கூட்டின்னு போகணும். இல்லைங்க முப்பது கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகக்கூடாது. ஸோ இதுதான் எங்கள் ஆஃபீஸோட மெயின் கான்செப்ட், நேர்மை. கஸ்டமருக்கு நேர்மையாக இருக்கணும். ஸோ கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை பற்றின அடிஷ்னல் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. Thank you.